இசையமைப்பாளராக மட்டும் நடிக்காமல் வெறும் இசையமைப்பாளராக மட்டும் களமிறங்கிய அரண்மனை நான்கு அரண்மனை ஃபோரோட ரிவ்யூஸ் வந்து ரொம்ப பாராட்டியிருந்தீங்க எல்லாரும் ஸோ ஒரு நிறைய கமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருப்பேன் ஜென்ரலாக நெட்டில் ஆதி நான் கம்பேக் ஆதி நான் கம்பேக்னு ஸோ திரும்ப இசையமைப்பாளராக வரும்பொழுது நீங்கள் அவ்வளோ பாராட்டியிருந்தீங்க அண்டு முந்தாநேத்து யூடியூப் எதேச்சியாக பார்க்குறேன் படத்தில் மூணு பாட்டு ட்ரெண்டிங் ஒன் ட்ரெண்டிங் டூ ட்ரெண்டிங் இருந்துச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா ஓடிட்டு இருக்கிற குதிரைக்கு அது பெருசாக தெரியாது ஓய்வு வரும் வரும்பொழுது பார்வையாளர்களின் உற்சாகத்தை பொறுத்து தான் அந்த குதிரையின் வீரியமும் அந்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும் ஸோ அதனால் வந்து உங்களுடைய உற்சாக வரவேற்பு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இது இதுமேலும் ஒரு பொறுப்புணர்வை கொடுக்குது ஸோ நீங்கள் எழுதின விமர்சனங்களுக்கும் ரசித்த ரசிகர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி அரண்மனை போர் நல்ல வெற்றி வெற்றி போட்டு கொண்டிருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் அந்த பாசிட்டிவிட்டிலே அடுத்த வாரம் இப்ப நாலு நாள் முன்னாடி இந்த படத்துல இருந்து குட்டி பேசாசின்னு ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணோம் அது அப்படியே இப்போதான் நைன்த்து ட்ரெண்டிங்ல அதுவும் டாப் டென்குள்ளே என்டர் ஆயிருக்கு இதுக்கப்புறம் தான் ப்ரொமோஷன் ஆரம்பிக்க ஆரம்பிக்க அதுவும் மேலே போயிடும்னு நினைக்கிறேன் ஸோ வந்துட்டு ஏன்னா எதுவுமே அனவுன்ஸ்மெண்ட்டு இல்லாமல் டைரெக்டா ஒரு சிங்கிள் விட்டோம் டக்குனு ட்ரெண்டிங் வச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதை பாக்குறப்ப ரொம்ப பாசிட்டிவா ஃபீல் ஆகுது அதே பாசிட்டிவிட்டியோட இந்த படத்தோட ரிலீஸ் அமைஞ்சது வந்து இன்னும் அதிக சந்தோஷமாக இருக்கு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது இந்த படம் இப்போ தான் ஆர் ஆர் இப்போ தான் கரெக்டாக முடித்தோம் ஒரு ரெண்டாவது முன்னாடி தான் ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஓகே ஏன்னா நான் நடிக்கிற படம் நான் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும் அதையும் தாண்டி ஒரு பார்வையாளராக இந்த பா படத்தை பார்க்கும் பொழுது ஜஸ்ட் ஒரு ஆடியன்ஸாக நான் இதை பார்க்குறப்ப ஒரு பயங்கர ஹாப்பியான ஃபஸ்ட் ஆஃப் ஒரு பயங்கர சாட்டிஸ்ஃபைடான ஒரு இன்டர்வல் பிளாக் அண்டு பொதுவாக எனக்கு ரொம்ப எமோஷ்னல்லாம் வராது ஸோ வந்து படம் பார்க்கும் பொழுது ஒரு ரொம்ப எமோஷனலான ஒரு சின்ன ஒரு ஒரு லைட்டா கண்கள் ஈரமாகும் அவ்வளவுதான் ஒரு மூமெண்ட் இருந்துச்சு இந்த படத்துலயும் மிடில் ஒரு அப்படி ஒரு மூமெண்ட் அதை தாண்டி ஒரு உண்மையிலேயே ரொம்ப நல்ல கிளைமேக்ஸ் ஒரு ஆடியன்ஸா எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப திருப்தியா இருந்துச்சு இத பார்த்தப்ப அதில் நான் நடிச்சிருக்கிறதுங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சோ நன்றி கார்த்திக் அருமையான ஒரு படம் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப பாசிட்டிவா ஃபீல் ஆகுது கான்ஃபிடென்ட்டாக இருக்குது இந்த படம் நல்ல படம் அப்படின்னு திரு ஐஸ்வரி கணேசன் அவர்கள் எத்தனை படம் வேணாலும் எடுத்திருக்கலாம் பட் இந்த படத்தை அவர் ஸ்பெஷலாக எடுத்ததுக்கு வந்து அவர் கண்டிப்பாக ஒரு ஆஃப் சொல்லி ஆகணும் ஏன்னா முதல் தடவை நான் கார்த்திக் அங்கே கூப்பிட்டு போகிறப்ப இந்த கதையை சொல்லுங்க அவர் வேணாம் பாரு அப்புறம் வேற எங்கா போகலாம் அப்படின்னா விட்டு போனா அவர் வந்து நம்ம தான்ப்பா சொல்லணும் இது கரெக்ட் இந்த விஷயம் கருத்து கரெக்ட் பயங்கர பயங்கர அப்படின்னாருவர்டான ஒரு பர்சனா இருக்காரு ஏன்னா வந்து கொஞ்ச நாள் முன்னாடி படம் பார்த்தாரு பார்த்துட்டு என்ன பாஸ்லேர்ல இந்த படம் பரவாயில்லையே அப்படின்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு ஏன் லிஸ்ட்லேர்ல அந்த படம் அப்படின்ட்டாரு அதுக்கப்புறம் கால் பண்ணி இப்பதான் பார்த்து முடிச்சேன் சூப்பர் அப்படின்னாரு பொதுவாக மனசில் வர டக்குன்னு வெளிப்படா பேசுகிற ஆட்கள் ரொம்ப கம்மி பயங்கர ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு பர்சனாலிட்டி அவரு ஸோ அவர் கூட இந்த பயணம் வந்து தான் அவர் கூட நான் நெருக்கமாற வாய்ப்பு கிடைச்சிது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அவரோட பாசிட்டிவிட்டி நிறைய டவுட்ஸ்லாம் கேட்டுப்பேன் கொஞ்சம் என்னுடைய ஆர்கனைசேஷன்ல இம்ப்ளிமெண்ட் பண்றது இது எப்படின்னா அது எப்படின்னா இது இந்த இதெல்லாம் எப்படி டீல் பண்ணீங்கலாம் கேட்பேன் பொறுமையாக எனக்கு உட்காந்து விளக்குவாரு ஸோ படங்களை பத்தி பேசுறத விட இந்த மாதிரி எதாவது டவுட்ஸ் வந்தா அவர்கிட்ட போய் கேட்டால் அவர் இருக்கிற இடத்துல இருந்து அதை வளர்ந்து வர ஒருத்தருக்கு வந்து அவ்வளோ ஷேர் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை பட் எனக்காக இதெல்லாம் வந்து டைம் எடுத்து ஷேர் பண்ணாரு நிறைய அதை எங்கள் ஆர்கனைசேஷன்ல இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணணும்னா ரொம்ப நல்லா ஒர்க் ஆகுது ஸோ அதுக்கும் ஒரு நன்றி அண்ட் பொதுவாக திரைப்பட இதில் வந்து இப்போ நிறைய இதில் வேலை பார்த்துட்டு இருக்கிறனால இப்போ திரைப்படங்கள் எப்படின்னா வந்து ஒரு படத்துக்கு வருவோம் நடிப்போம் ஒரு ஒரு மூணு மாதம் எல்லாரும் சேர்ந்து நடிப்போம் அப்புறம் ஒரு ஒரு வருஷம் கழிச்சோ ஏதோ ஒரு பார்த்தா பார்த்தோண்டுங்கிற மாதிரி ஒரு இதில் தான் இருக்கும் என்ன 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 எனக்கு பர்சனலா ஸோ வந்து இந்த படத்துல பொறுத்த வரைக்கும் நிறைய நான் சந்தித்து கொஞ்சம் ஒர்க் பண்ணி ட்ராவல் ஆன நிறைய பேரை திரும்ப பார்த்தா காஷ்மீர் அன்படி முடிஞ்சு திரும்ப மீட் மேடி ப்ரோ கூட ஒர்க் பண்ணாங்க எடிட்டர் பிரசன்னா வீரன் படத்துல அவர் கூட ஒர்க் பண்ணியிருந்தேன் திரும்ப இந்த படத்துல என்ன ஸோ இப்படி திரும்ப அப்படி ஒரு ஒரு இது வரப்ப அவ்வளவு சந்தோஷமா இருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸே சுட்டி அரவிந்தேன் நான் இந்த படத்துல ஒரு சின்ன ரோல்ல வருவாரு அவர் வந்து நான் மீசை முறுக்கு டைம்ல நட்பே துணை டைம்ல அவர் கூட அவர் நடிச்சிருந்தாரு ரொம்ப நடுவில் ஒரு இடைவெளி இருந்துச்சு திரும்ப வந்தாரு இந்த படத்துல இந்த மாதிரி பிரபு சார் வந்து ஆம்பளர்ல நான் வந்து ஒரு சின்ன பாட்டில் வரும் அப்ப அங்க பார்த்தேன் அதுக்கப்புறம் அப்போ வந்து அவர் மீன் குழம்புலாம் கொடுத்தாரு எனக்கு அதை சாப்பிட்டேன் திரும்ப இந்த படத்துல வந்து அவரு கூட நடிச்சேன் அதே மீன் குழம்பு வந்துச்சு உண்மையிலேயே அந்த அவர் சார் இல்ல பட் அந்த மீன் குழம்பு உண்மையிலேயே சூப்பர் அத வந்து சும்மா அனுப்பிச்சா கூட வீட்டுக்கு அமிஷா கூட நான் சாப்பிடுவேன் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எல்லாரையும் திரும்பி பார்த்தோம் பயங்கர ஹாப்பியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பி பிடி சார் வந்து ரொம்ப நிறைவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷனா படத்துல எல்லா விலவர் சார் இருக்காரு பாண்டியராஜன் சார் கூட நான் சிரித்தாலுக்கு அப்புறம் அவரு இந்த திரும்ப இப்ப ஒர்க் பண்ண அவர் அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு அவரு அவரு கூட ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள் ஸோ ரொம்ப நிறைவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா பிடி சார் இருந்தது வந்து அதுக்கு நன்றிகள் வந்து அவங்க ப்ரொடக்ஷன் டீம் பிரபு சார் அஸ்வின் விக்கி அருணாச்சலம் ப்ரொடக்ஷன் மேனேஜர் அவர் ஸோ இவங்க எல்லாருக்கும் தான் சொல்லணும் அவ்வளோ கம்ஃபர்டபுளா ஒரு என்வரான்மெண்ட் அது இவ்வளவு ஆர்டிஸ்ட் ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு பத்து ஆர்டிஸ்ட் இருப்பாங்க கோட்சா வந்து ஆல்மோஸ்ட் ஒரு பிரபு சார் இருக்காரு பாக்யராஜ் சார் இருக்காரு இளவரசர் சார் இருக்காரு மதுவந்தி மேம் இருப்பாங்க ஸோ எல்லாம் ஒரு பத்து ஆர்டிஸ்ட் இருப்பாங்க ஸோ எல்லாரையும் கம்ஃபர்டபுளாக பயங்கர சூப்பர் காமாக வச்சு நல்ல ஒரு பாசிட்டிவா ஒரு என்விரான்மெண்ட் அமைச்சு கொடுத்து அதை எப்பவுமே ஒரு என்வரான்மெண்ட் பாசிட்டிவா இருந்தால் அதில் பண்ணுற ஆர்ட் இன்னும் பாசிட்டிவாக இருக்கும் ஸோ அது மாதிரி அவங்க அமைச்சு கொடுத்தது அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்மேல் நம்பிக்கை வைத்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் இந்த தருவாயில் இந்த படம் நல்லா தியேட்டரில் மே இருபத்தி நாலு ரிலீஸ் ஆகுது நல்ல வருவாயும் தரும் என்று நம்புகிறேன் கண்டிப்பாக இந்த படம் நல்லா இருக்கும் தாராளமாக குடும்பத்தோடு வந்து கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம் பேரண்ட்ஸ் குழந்தைங்களை கூப்பிட்டு வாங்க நல்ல ஒரு மெசேஜ் இருக்குது படத்தில் ஸோ அதனால் வந்து எனக்கு இந்த படம் ரொம்ப திருப்தி உங்களுக்கும் இதை பார்த்தா தேட்டரில் பார்த்தா ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும்னு நம்புகிறேன் யாராவது பெயர்கள் விடுபட்டு போயிருந்தால் மன்னிக்கவும் மற்றபடி ஐ வெரி வெரி சாட்டிஸ்ஃபைட் த மூவி ரொம்ப திருப்தியான படமாக அமைஞ்சுது மீண்டும் எப்படி நான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுடைய விமர்சனங்கள் மூலமாகவும் உங்களுடைய அறிவுரைகள் மூலமாகவும் என்னை வழி நடத்தியது போலவே தொடர்ந்து என்னை வழி நடத்துவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடை பெறுவது ஆதி மற்றும் ஜீவா ஹெப் தமிழா நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் எல்லாரும் அங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஐ திங்க் ஒன் பேக் ஸோ மச் சார் Uh, and the whole production team of Wells International, Vicky for um, making the whole shoot, promotion, everything very unproblematic, very smooth um, the environment was so good, um, that's the reason the whole film has turned out very, it's a strong script, it's beautifully, it's come out beautifully and it has a um, a very powerful message at the end uh, thanks to Karpik, he has um, written the film and directed it very nicely uh, i hope all of you enjoy it and do support us this is my second film with adi um, thoroughly enjoyed it once again thank you adi um, hip hop kamala again a big fan like everyone else here and congratulations on your 25th film yeah so i uh, can't forget anika and pranika um, they, it's, it's actually we shot this film in Pulachi and Mainly in Pulachi, right? And it was a beautiful uh, experience all together shooting with these ladies and our wonderful team. So thank you. Uh, first of all, I'd like to start off by saying a huge thank you to Karthik sir for giving me this character. Uh, producer sir, thank you so much for having me in this movie and Adi sir as well for being so supportive. Um, this movie, okay, sorry. Uh, This movie is a super entertaining film uh, with a very strong message in the end, and I'm sure you'll all love it. So uh, so yeah, please do supporters and thank you so much. Hi, uh, P.T. sir, வந்து ஆதினோட சிஸ்டர் கேரக்டர் பண்ணியிருக்கேன் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கு அண்ட் திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ஃபிலிமே வந்து வேல்ஸ் ப்ரொடக்ஷனில் பண்றது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அண்ட் என்னோட ப்ரொடியூசர் சார் டைரக்டர் சார் எல்லாருக்குமே தேங்க்ஸ் சொல்லணும் கண்டிப்பாக இந்த மூவி வந்து பிடி சார்னு டைட்டிலை பார்த்தோன்னே லைக் வந்து நீங்கள் வேறு மாதிரி யோசிச்சிருப்பீங்க பட் வந்து சூப்பர் என்டர்டைன்மெண்ட் அண்ட் வந்து கண்டிப்பாக இது ஒரு ஃபேமிலி மூவியாக இருக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ஃபன் ஃபில்டான மூவியாக இருக்கும் நிறைய குட் மெசேஜஸ் இருக்குது கண்டிப்பாக வந்து பாருங்கள் இங்கே வந்து எல்லா மீடியாவுக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் அண்ட் எல்லாமே வந்துட்டு பிடி சாருக்கு தேவை தேங்க்யூ ஸோ மச் சத்குரு நமஹா அனைவருக்கும் வணக்கம் எனக்கு இது வந்து ஒரு வெரி ஸ்பெஷல் மேடை ஏன்னா நான் வந்து ஷேரிங் ஸ்டேஜ் வித் எஜுகேஷனிஸ்ட் திரு ஐஸ் கேகணேஷ் ஐயா அவர்களோட அவங்க குடும்பமும் எங்கள் குடும்பமும் பல வருஷம் பல தலைமுறைகளா எங்கள் ரெண்டு குடும்பங்களுக்கும் ஒரு பந்தம் இருக்கு பட் தட் இஸ் நாட் த ரீசன் வை ஐ வாஸ் காஸ்ட் இன் திஸ் இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கிறதுக்கு காரணம் இந்த படத்தோட இயக்குனர் கார்த்திக் அவர்கள் அவர்தான் இந்த தமிழ் சினிமா உலகத்துல மதுவந்தி நடிப்பாங்களா அவ்வளவு பெரிய குடும்பமாச்சே கேட்கலாமா நடிப்பாங்களா நடிப்பாங்கன்னு சொல்லலாம் அவங்க அரசியல்ல இருக்காங்களே இல்ல அரசியல் இருக்காங்களா இல்ல இல்ல நடிக்கிறாங்களே இந்த கன்ஃபியூஷன் எல்லாம் ஓடிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல எனக்கு இந்த கேரக்டருக்கு மதுவந்தி தான் வேணும் கேளுங்க அப்படின்னு சொல்லி வந்த ஒரு ரோல் தான் இந்த கேரக்டர் எனக்கு பிடி டி சாருங்கிற இந்த படத்துல அந்த ஒரு எயிட் நைன் டேஸ் ஆஃப் ஒர்க் தட் ஐ டிட் மொத்த டீமுமே சச் அ வைப்ரண்ட் பஞ்ச் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் டூயிங் ஃபென்டாஸ்டிக் ஒர்க் கார்த்திக் அண்ட் இஸ் என்டையர் டீம் இன்க்ளூடிங் த கோ டைரக்டர் ராம் எல்லாருக்கும் நான் வந்து இந்த தருணத்துல ஒரு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அவ்வளவு அருமையா அது நான் செட்டுக்கு வந்ததுலேருந்து சரி பேக்கப் முடிஞ்சு வீட்டுக்கு போகிற வரைக்கும் அவ்வளவு கண்ணியமாக அவ்வளோ மரியாதையாக என்னை பார்த்துக்கிட்டாங்க அண்ட் அவங்க சொல்லி கொடுத்த விதம் எங்களை எங்கள் ஸ்கோப்புக்கு பர்ஃபார்ம் பண்ண அலோவ் பண்ண அந்த விதம் அண்ட் என்ன ஸ்பீடில் அதுவும் நான் நடித்த என்னோட ரோல் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் எடுக்கிற ஒரு கேரக்டர் அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சேலஞ்சிங்காக எனக்கு இருந்தது நான் காம்பினேஷன் எனக்கு வந்து எடுத்தடுப்புலே ஃபஸ்ட்டு ஷாட்டே ரெண்டு ஜாம்பவானோட

அந்த ஃப்ரீடம் இந்த டீமுக்கு கொடுத்த ப்ரொடியூசர் ஐஸ்ரீ கணேஷ் கணேசருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு அவர் வந்து மல்டி ஃபேச இது ஒன்று தான் அவருக்கு தொழிலுன்னு கிடையாது இ சச்ச பிக் ஆண்டர்பிரனர் ரன்ஸ் அன் அமேசிங் செட் ஆஃப் ஸ்கூல்ஸ் அண்ட் அந்த ஸ்கூல்ஸ்லேயும் எங்களுக்கு பங்கு இருக்குது வி வி ஷேர் அ கிரேட் பாண்ட் இருக்கு வேர்இஸ் வித்யாஸ்ரம்

ஸோ விக்கி எல்லார் பற்றியும் சொல்லணும் அ பிக் தேங்க்யூ டு தி என்டையர் டீம் எனக்கு தர்மபுரை படத்துக்கு அப்புறமா நான் ரொம்ப விரும்பி செஞ்ச ஒரு கதாபாத்திரம்னா அது இந்த பிடி சார்ல நான் பண்ணியிருக்கிற இந்த ரோல் கண்டிப்பாக நீங்களாம் அதை பார்த்து ரசிப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஸோ ஒன்ஸ் அகேன் தேங்க்யூ டு தி என்டையர் டீம் வணக்கம் பாரத் மாதா கி ஜெய் ப்ரெஸ் மீடியா வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் நன்றியும் முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இப்போ தமிழ் ஆதி பிரதருக்கு தான் நன்றி சொன்னேன் ஏன்னா நான் முதல்ல கதை எடுத்துட்டு அவர்கிட்ட தான் போனேன் அவர்கிட்ட போய் கதை சொல்லி முடிச்சு அந்த நரேஷன் முடிஞ்சோடனே அவர் இதை பண்ணலான்னு சொல்லிட்டாரு அங்கிருந்த கான்ஃபிடன்ஸ் தான் இன்னைக்கு இங்க இந்த மேடை வரையிலும் எடுத்துகிட்டு வந்திருக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஸோ அது எவ்வளோ பெரிய சந்தோஷமோ நான் வேல்ஸில் படம் பண்ணுறேங்கிறது எனக்கு அதை விட பெரிய சந்தோஷமாக இருந்தது தேங்க்யூ ஸோ மச் சார் ஐஸ்வர் கணேஷ் சார் ஆக்சுவலாக சார் இந்த மேடையில் சொல்லணும்னு நினைக்கிறேன் ப்ரொடக்ஷனாக ஐ எம் வெரி ஹாப்பிங் சார் இந்த படம் ஒர்க் பண்ணதில் நீங்கள் எனக்கு ப்ரொடக்ஷன்லருந்து கிடைச்ச சப்போர்ட் வந்து ஒரு அதீதமான சப்போர்ட் அதில் இந்த இந்த பயணத்தில் ஸோ இந்த இடத்துல சொல்லி ஆகணும்னு நினைக்கிறேன் அதுக்கு முக்கியமாக ரெண்டு பேர் அஸ்வின் ப்ரோ அண்ட் பிரபு சார் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் சோ இப்போ பிடி சாரை பொறுத்த வரைக்கும் படம் ரொம்ப ஜாலியான படம் த்ரூ அவுட் காமெடி அஹ் வந்து பிடி சாரா வந்திருக்காரு படம் ஃபுல்லாவே அந்த குட்டி பசங்களோட ஜாலியா சண்டை போட்டு ஒரு ஒரு ஸ்கூல்ல வந்து பசங்களாம் எவ்வளவு ஜாலியா இருப்பாங்களோ அப்படிப்பட்ட ஒரு படமா தான் இருக்கும் அது ஃபர்ஸ்ட் ஃபுல்லா இப்படி போயிட்டு இருக்கும் செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் நம்ம ஸ்ட்ராங்கான கண்டென்ட்டும் உள்ள பேசுற மாதிரியான ஒரு தான் போகுது ஸோ இந்த படத்துல ஸ்டார் காஸ்டிங்க ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டிங் இருக்கு பிரபு சார் பாக்கியராஜ் சார் பாண்டியராஜ் சார் தியாகராஜன் சார்னு ஒரு பக்கம் வந்தாலும் இன்னொரு பக்கம் காஷ்மீரா அவங்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஆஃபில் வந்து இப்போ பொதுவாக சொல்லுவாங்க பிடி சாருக்கும் இங்கிலீஷ் மீனமுக்கும் இல்லை ஒன்று பொதுவாக ஸ்கூலில் எல்லா ஸ்கூல்லையும் இப்படி ஒரு மித்து இருந்துகிட்டே இருக்கும் அப்படியா அப்படியான்னு பேசிகிட்டே இருப்பாங்க ஸோ இந்த படத்தில் லைட்டாக நம்ம அதை ஒன்று பண்ணி வச்சுருக்கோம் ஸோ அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க பிரணிகா வந்து இவருக்கு தங்கச்சியாக பண்ணியிருக்காங்க ரொம்ப சூப்பரான ஒரு ரோல் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமாக பேசப்படுற ஒருத்தரங்கள்லாம் அனிக்கா இருப்பாங்க அனிக்கா வந்து பணிக்காவை பொறுத்த வரைக்கும் ஊர்களில் இன்னும் தலையோட பொண்ணாக தான் நினைச்சிட்ருக்காங்க இவங்க தான் பொண்ணுங்கிற மாதிரி தான் இருக்குது ஸோ அந்தளவுக்கு இருக்காங்க இந்த படத்தில் அவங்க ஒரு ஒரு மெச்சூர்டான ஒரு விஷயத்த கையில் எடுத்து சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்களுக்கு இந்த படம் இன்னும் ஒரு பெரிய ஒரு இடத்த கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன் ஸோ இந்த இப்படி ஒரு கேஸ்டிங் கொடுத்த ப்ரொடக்ஷன் சாருக்கு ரொம்ப நன்றி ஐஸ்வரிகணேஷ் கணேஷ் சாருக்கு மதுவந்தி மேமும் பிரபு சாரும் வந்து டுவர்ட்ஸ் எண்ட்ல வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு காம்போ ஒன்று சோ அதுல வந்து மேம் ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்க பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு தேட்டரில் வந்து பார்த்து எல்லாரும் குடும்பத்தோட வந்து சிரிச்சு தட்டிட்டு போற ஒரு படமாக இருக்கும் ஏன்னா இப்போ சமீபத்துல தேட்டருக்கு மக்கள் வர்றது கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி உணர்றோம் ஏன்னா கொரோனால எல்லாரும் ஓடிடி பார்த்து பழகினதுக்கு அப்புறம் இப்போ கொஞ்சம் அந்த இது இருக்கிற மாதிரி இருக்குது இப்போ இப்போ சமீபத்தில் கூட கில்லி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஸோ அதுக்கு மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வர்றதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா இப்போ இதுல எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் கில்லி வந்து ஃப்ரம் பிகினிங்கில் ஆரம்பித்து தளபதி வந்ததுலேருந்து எண்டு வரைக்கும் திசில் அடிச்சமயமா இருக்காங்க மூச்சு விடுறது கூட அதை பார்க்குறப்ப நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஏன்னா சமீபத்தில் தேட்டர்கள் வந்து மக்கள் வந்து வர்றது கொஞ்சம் இதாக இருந்தாலும் சரி எதுக்கு சொல்றேன்னா இந்த படம் அப்படி தேட்டர்ல வந்து எல்லாரும் என்ஜாய் பண்ணி குழந்தைகளோட கூட்டிட்டு வந்து எல்லாரும் என்ஜாய் பண்ணி ரசிச்சு கைதட்டி என்ஜாய் பண்ற ஒரு படமா கண்டிப்பா இந்த படம் இருக்கும் ஸோ எங்க இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் விக்கி அருணாச்சலம் ப்ரொடக்ஷன் டீம் எல்லாருக்கும் நன்றி எல்லாத்தோட முக்கியமாக என்னோடய டேரக்ஷன் டீம் அந்த டேரக்ஷன் டீம் அவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க நான் இங்கே இருக்கேன்னா அவங்கலாம் அங்கேருந்து அவ்வளோ ஒர்க் பண்ணதுனால தான் இப்போ இந்த இடத்துல கண்டென்ட் டெலிவர் பண்ணுற வரைக்கும் அவங்களோட எஃபர்ட் தான் அதிகம் ஸோ டேரக்ஷன் டீமுக்கு இந்த இடத்துலலாம் என்னோட பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் யாரையாவது விட்டுருந்தா மன்னிச்சிருங்க இந்த படம் தேட்டரில் வந்து சந்தோஷமாக பார்க்குற படமாக இருக்கும் கேரண்டீடாக உங்கள் ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம் நன்றி தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் பிடி சார் வேல்ஸ் ஃபிலிமில் ஒரு நல்ல படம் எடுத்திருக்கின்ற திருப்தி எனக்கு இந்த படம் பார்த்த உடனே கிடச்சிச்சு அதை நான் உடனே கிபா பாதிக்கு ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி சொன்னேன் அதுக்கப்புறமா டைரக்டர் கார்த்திக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் படம் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு அதாவது ஃபஸ்ட் ஹாஃப் எல்லோரும் பேசின மாதிரி ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக போகும் செகண்ட் ஆஃபில் அவங்க கதையை சொல்லி ஆகணும் அதனால் இயக்குனர் கார்த்திக் வந்து ரொம்ப அருமையாக அழகாக தெளிவாக ரொம்ப கிளியராக அந்த கிளைமேக்ஸை பண்ணியிருக்காரு இது ஒரு புது கிளைமேக்ஸு யாரும் எதிர்பார்க்காத ஒரு கிளைமேக்ஸு படம் ஜாலியான படம் குழந்தைங்களோட குடும்பத்தோடு வந்து பார்க்க வேண்டிய படம் இதில் ஹிப்பாப் ஆதி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காப்புல ஏற்கனவே டைரக்டர் பேசினார் ஸ்கூல்லெல்லாம் எல்லாம் இங்கிலீஷை டீச்சருக்கும் பிடி சாருக்கும் லவ் அப்படின்ட்டு இந்த படம் பார்த்த உடனே எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு நான் படித்த ஸ்கூல்லேயும் அது இருந்துது நடந்தது உண்மை நான் தான் அந்த பிடி சாருக்கும் இங்கிலீஷ் டீச்சருக்கும் கல்யாணமே பண்ணி வச்சேன் அப்போ நான் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் தான் படிச்சுட்டு இருந்தேன் ஸோ ரிசப்ஷனில் எனக்கு அந்த படம் பார்க்கும்போது அந்த ஞாபகம் தான் வந்துச்சு ஸோ அது எல்லா ஸ்கூல்லேயும் வருஷம் வருஷமாக நடந்துட்டு இருக்கிற ஒன்று மது ரொம்ப தெரிக்கிறாங்க ஒரு சின்ன ரோல் அதை ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க இந்த படத்தில் இல்லாத ஆர்டிஸ்டே இல்லை யாரை பார்க்கணும்னு நினச்சாலும் இந்த படத்தில் பார்க்கலாம் அது ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது நானே அது அதுதான் ஒரு டைரக்டர் பா என்னை பாராட்டும் போது உங்களுக்குலாம் தெரிஞ்சுருக்கலாம் நான் இந்த ப்ரொடக்ஷன் இந்த மாதிரி ஏன்னா ஒரு கேட்டதெல்லாம் கொடுத்துட்டோம் அப்புறமா தான் தெரியுது ஐயோ ஏன் இதை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் படத்தில் வந்து எல்லோரையும் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணி எல்லாரையும் நல்லா இளவரசர் இருந்து பிரபு சார்லேருந்து பாக்யராஜ் சாரிலேருந்து தியாகராஜன் சாரிலருந்து முனிஷ்காந்த் பாண்டியராஜன் சார் இப்படி பெரிய பட்டமே இருக்குது எல்லாரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க ரொம்ப நல்ல ஒரு படம் நீங்கள்லாம் நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு படம் உங்களுக்காகவே இருபத்தி மூணாந்தேதி இருபத்தி நாலு படம் இருபத்தி மூணு பிரஷம் சொல்லிட்டு எல்லாம் அனௌன்ஸ்மெண்ட்டு அவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு ஓகே ஸோ ஒரு நாள் முன்னாடியே நீங்கள்லாம் படத்தை பார்த்துட்டு உண்மையே எழுதுங்க அது போதும் வேறு எதுவுமே வேண்டாம் ஏன்னா படம் வந்த அளவுக்கு நல்லா இருக்குது உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும் ஹீரோயின் ஆகட்டும் ஹீரோயின் அந்த சிஸ்டர் கேரக்டர் ஆகட்டும் எல்லாருமே வந்து அந்த படத்தில் வந்து அந்தளவுக்கு நடிச்சிருக்காங்க இதை முதல்ல எனக்கு எடுத்துட்டு வந்தது இப்பா பாதி தான் சார் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது பண்ணலாமா அப்படின்னு கேட்டார் நான் உடனே கதையை கேட்டேன் ரொம்ப பிடிச்சிருந்தது உடனே போகலான்னு சொன்னேன் நான் ஓப்பனாக சொல்கிறேன் உண்மையிலேயே நான் வந்து கார்த்திக் வந்து இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல டு கார்த்திக் அதனாலேயே வந்து இந்த படம் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் அவருக்கு செகண்ட் படமும் சைன் பண்ணியாச்சு செகண்ட் படமும் வேல் சில பண்ணுறாரு அதை இந்த நேரத்தில் சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு நிச்சயமா கார்த்திக் வந்து ஒரு பெரிய இயக்குனராக வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு நிச்சயமா பிகம் ஆதி வந்து என்னுடைய அருமை தம்பி மாதிரி சொல்லவும் ஏன்னா இப்போ ஓடிட்டு இருக்கிற படம் உங்களுக்கு தெரியும் அரண்மனை ஃபோர் ஃபோரா தெரியா ஃபோர் ஃபோர் அது இன்னும் எப்போ போ எத்தனை போகும்னு தெரியல ஸோ அதில் வந்து ஆதிதான் பேசப்படுற ஒரு கேரக்டர் இந்த படத்துல நான் அந்த படம் பாத்துட்டு உடனே போன் பண்ணி ஆதி கிட்ட பேசினேன் அது இதுல நீங்க தான் பயங்கரமா பேசுறீங்க பிடி சார்ல எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டேன் சும்மா அப்படி போட்டு வச்சுட்டாக்கா அப்பதான் ரீரே கார்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாப்புல இப்ப பாத்து இப்ப பேசினேன் அண்ணா நீங்க பார்த்த படம் வேற என் ரீரே கார்டிங்க அப்புறமா நீங்க பார்க்க போற படம் வேற அப்படின்னாரு நான் இன்னும் பார்க்கல ரீ ரிகார்டிங்கோட பார்த்துட்டாங்க அதே தான் டேரக்டரும் சொன்னாரு ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவருடைய ஆறாருக்காகவே இன்னைக்கோ நாளைக்கோ இன்னொரு தடவை பி பிடி சார் ஸோ நிச்சயம் ஒரு வேல்ஸ் பிலிம்ல இருந்து ஒரு நல்ல படம் இருபத்தி நாலாம் தேதி திரையரங்குக்கு வர இருக்கிறது நீங்கள் உங்களுடைய ஆதரவை வேண்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்